வணக்கம் நண்பர்களை, திரு லட்சுமி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்துல பார்த்தோன்னா நம்ம அம்பிகா வந்து அந்த இன்ஹலரை எடுத்து வந்து மவுத்துல வந்து அடிக்கிறாங்க. எனக்கு வந்து புகைச்சல் இதெல்லாம் எனக்கு ஒத்துக்காது, இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாதான் நான் உயிர் வாழ முடியும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இதுல ஏதோ ஆபத்து இருக்கு, அம்மாவோட புக்கில் நான் படித்தேன், ஒரு உயிர் ஆபத்துல இருந்து நீ காப்பா அப்படின்னு வந்து இருக்குது, அப்போ இதுல தான் ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க லட்சுமி. அதோட இது வேண்டாமா, என்ன ஒன்று நான் ஒரு இடத்துல பார்த்தேன், எனக்கு ஞாபகம் வந்துட்டு நான் எடுத்துட்டு வரேன், என்னை தவிர இந்த வீட்டில் வேற யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு வந்து நம்ம அம்பிகா சொல்றாங்க. இல்லை, இதோட ஒன்று இருக்கு, அதை யூஸ் பண்ணுங்க, இதை வேண்டாம் அப்படின்னு வந்து நம்ம பாய்சனை வந்து அடைச்சி வச்சிருந்த அந்த இன்ஹலரை வந்து நம்ம அம்பிகாட்ட இருந்து அப்புறப்படுத்திக்கிட்டு வேற அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்த அதை எடுத்து திருப்பி கொடுத்துறாங்க. அதை கவிதா வந்து ஒளிச்சு வச்சிருப்பாங்க. அந்த கவிதா ஒளிச்சு வச்ச இடத்துல இருந்து நல்லதை எடுத்து கொடுத்து ஐயதை மாத்திராங்க. இதை கவிதா கவனிக்கிறாங்க, என்ன இவ கரெக்டா அதுலதான் பிரச்சனை இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்டுபிடிச்சி அம்பிகாவுக்கு உயிரை காப்பாத்த இவ நிக்கிறா. இவளை சும்மா எடை போடக்கூடாது, இவ ஒரு பயங்கர ஆளாதான் இருப்பா, எதில் நம்ம இதுலதான் பாய்சன் வச்சிருக்கோனே அவளுக்கு எப்படி தெரிஞ்சு இதை அப்புறப்படுத்தினா, ஆனா இவ நல்லதுக்கு இல்ல, இவளை ஏதாவது ஒரு திருட்டு பழியை கட்டி இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதே நேரத்துல கொஞ்ச நேரத்துல திரு வராங்க. திரு வந்ததுமே வந்து நம்ம மகாவை வந்து சந்திக்கிறாங்க. என்ன லட்சுமி, நான் தாலி கட்டுன என்னோட மனைவி, இவளை தேடி தான் நான் மாறல, அன்னைக்கு ஏகப்பட்ட நேரம் நின்றேன், அவ எப்படி என் வீட்டில் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அப்பதான் அம்பிகா வந்து சொல்றாங்க, இந்த பாரு, அதான் மருமக திவ்யா வந்து ஏற்பாடு பண்ணது இந்த மகாவை தான், இவளை எனக்கு நல்லூர் கோயிலில் வச்சு தெரியும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம லட்சுமியும் அதிர்ந்து போய் இருக்கிறாங்க. நம்ம மணவாளன் வீட்டுக்கா நம்ம வந்திருக்கோம், அப்பனா திவ்யா அக்கா தான் இவர் கட்டிக்க போற பொண்ணா அப்படின்னு வந்து அதிர்ச்சியில இருக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவா நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம அம்பிகா வந்து சொல்றாங்க நம்ம லட்சுமி கிட்ட, இந்த பாரு லட்சுமி, எனக்கு வந்து சுவாசிக்கிறதுல வந்து ஏகப்பட்ட பிரச்சனை, இந்த மிஷினு அந்த இன்ஹலர் இருந்தால் தான் என்னால் சுவாசிக்கவே முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. ஏதாவது புகைச்சல் சமையல் செய்ய நேரம் ஏதாவது ஒன்று வந்துன்னா எனக்கு வந்து அந்த புகையை தாங்கிக்கிட முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இதால தான் நான் உயிர் வாழ்ந்துட்டே இருக்கேன் அப்படின்னு வந்து காட்டி கொடுக்குறாங்க. இந்த சைடு கவிதா வந்து பார்த்துட்டே இருக்காங்க, என்ன நடக்குது இங்க, இவ வந்ததே சரி கிடையாது, இவளை அம்பிகாவை கவனிக்க வந்திருக்கா, இவளை சாகணும் அப்படின்னு வந்து நான் துடியா துடிக்கேன், ஆனா எல்லாமே தலைகீழ மாறி போனது மாதிரி இருக்கு. இப்போ புதுசா இவளை கவனிக்க திரு வந்து இவளை ஏற்பாடு பண்ணியிருக்கான், இது நல்லதுக்கே இல்லை, இவ என்னதான் பண்ணா பாப்போம் அப்படின்னு வந்து நம்ம கவிதா மறைஞ்சு இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம மகாவுக்கு வந்து அவங்க அம்மாவோட புக்கில் படித்தது வந்து ஞாபகம் வருது. ஒரு உயிர் சாகதுக்கு விளிம்பில் இருக்கும், அந்த உயிரை வந்து நீ காப்பாத்துவா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஒருவேளை அந்த சாக விளிம்பில் இருக்க உயிர் இந்த அம்பிகா அம்மாவா தான் இருக்குமோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல மகா வந்து நினைக்கிறாங்க. அம்மா இது வந்து நீங்க எப்போதை இருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஒன்றை நான் தூக்கி தூர போட்டுட்டேன், அதுக்கு பிறகு இதை யூஸ் பண்ண, இதை யூஸ் பண்ண பிறகுதான் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. அதுதாங்க கவிதா வந்து அந்த லங்ஸ்ல இதை வந்து அடிக்க நேரம் வந்து உள்ளுக்க அஃபெக்ட் ஆகி 2 ட்ரிப் அடித்தாலே வந்து இவங்க சாக கண்டிஷனில் போயிடுவாங்க அப்படின்னு வந்து மருந்தை செட் பண்ணி இவங்களை கொல்லதுக்காக கவிதா ரெடி பண்ணி வச்சிருந்த மருந்து தான். அதை பார்த்த உடனே நம்ம லட்சுமி வந்து இது சரியில்லைம்மா, இது வேண்டாம், இது இல்லாட்டா நான் வந்து எப்படிம்மா சோசிக்க முடியும், என்னால் முடியாது அப்படின்னு வந்து அம்பிகா சொல்கிறாங்க. இதை இப்போ தானே வந்து யூஸ் பண்ணுறீங்க, இப்போ யூஸ் பண்ண நேரத்தில் தானே உங்களுக்கு இப்படி ஆகுதுன்னு சொல்லியிருக்கீங்க, அப்போ பழசு இருக்குன்னா எடுங்கம்மா அப்படின்னு வந்து சொன்ன நேரம், எனக்கிட்ட வேற இல்லைம்மா, இது மட்டும்தான் இருக்குது, எனக்கு வந்து இதை அடிக்காட்டுனா இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல நேரம், இதில் ஏதோ இருக்குது, இது யூஸ் பண்ண பிறகு தான் வந்து நீங்கள் வந்து அஃபெக்ட் ஆகுறீல்னா இல்லை ஏதோ இருக்குமா, வேண்டாம், எனக்கு நீங்கள் என்னமோ இதை யூஸ் பண்ணது தப்பாக படுது, வேண்டாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தடுக்கிறாங்கங்க நம்ம லட்சுமி. இதை பார்த்த உடனே உனக்கு ஏன் இப்படி தோணுது, இது எனக்கு வந்து இதை அடிக்காட்டினா இருக்க முடியாது, எது நான் இந்த வீட்டில் வேற எங்கேயோ ஒன்று பார்த்தேன், அப்படி பார்த்துருக்க வாய்ப்பில்லை லட்சுமி, ஏன்னா இந்த வீட்டில் இதை யூஸ் பண்ணது நான் மட்டும் தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் பார்த்த ஞாபகம் இருக்கு, ஒரு நிமிஷம் இருங்க நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு வந்து கவிதா நல்லதை மறைச்சி வச்சுக்கிட்டு ஐயரை தூக்கி வச்சிருப்பாங்க. அவங்க ஒளிச்சு வச்சது வந்து நம்ம அம்பிகா முந்தி யூஸ் பண்ணிட்டு இருந்ததை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. இதை யூஸ் பண்ணுங்க, இது வேண்டாம், இதை தூக்கி போட்டுடலாமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல தூக்கி போட வைக்கிறாங்க. இதை பார்த்த உடனே கவிதாக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. நம்ம எவ்வளோ செலவு பண்ணி இந்த லங்ஸை அஃபெக்ட் ஆக்க மருந்தை கொண்டு வச்சிருந்தா இவ ஈஸியாக அப்புறப்படுத்தி இந்த அம்பிகாவை காப்பாத்திட்டா, அதுல நான் அந்த மருந்தை வச்சிருக்கேனே இவளுக்கு எப்படி தெரிஞ்சு, இவ வந்து புரியாத புதிரா இருக்காள, இந்த அம்பிகாவை இவ இருக்கிறது வர அசைக்க முடியாது போல இருக்கு, இவளுக்கு ஏதாவது ஒரு பழியை கட்டி இவளை இந்த வீட்டை விட்டு துரத்தணும், எனக்கு ஃபர்ஸ்ட் எதிரி இப்போ இவ தான், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த அம்பிகா சாகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நான் செய்தேன்னா இவ அதை தடுத்து நிப்பாட்டிட்டா, அதுவும் அம்பிகா வந்து தன்னோட மருமகளை மாதிரி இவளை கவனிக்க ஆரம்பிச்சிட்டாலே இது சரிப்படாது, இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குள்ள பாண்டிங் உடையணும், அதுக்கு ஏதாவது வழி பண்ணணும், இந்த அம்பிகாயால வீட்டை விட்டு இந்த லட்சுமியை கழுத்தை குத்தி வெளியே தள்ளணும், அதுக்கு ஏதாவது வழி பண்ணணும் அப்படின்னு வந்து கவிதா இந்த சைடு கொந்தளிக்கிறாங்க. நான் கொஞ்ச நேரத்துல நம்ம திரு வந்து ஆபீஸ்ல இருந்து வராங்க. நம்ம லட்சுமி மகாவை சந்திச்சு அவளுக்கு வந்து அவளால் தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ப்ரெசன்டேஷனை நான் வந்து கரெக்டாக அட்டன் பண்ணி அந்த ப்ராஜெக்டை நான் வாங்க முடிஞ்சு. அவள் கரெக்டான நேரத்துக்கு அவள் மட்டும் அந்த ஐபேடை கொண்டு வராட்டா இந்த ப்ராஜெக்ட் நம்ம கையை விட்டு நழுவிருக்கும், அவளுக்கு நான் thanks சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே நம்ம லட்சுமி வந்து காப்பி கொண்டு வராங்க நம்ம திருவுக்கு. நம்ம திவ்யாக்காவோட கணவர் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு வராங்க. இங்கே வந்து பார்த்தா பயங்கர ஷாக்கு, தன்னோட கணவர் இவங்க எப்படி இங்கே அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் ஏன் லட்சுமி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அதிர்ச்சியில் நிற்கிறாங்க இந்த கவிதா. ஏற்கனவே இவளுக்கு தெரியுமா இவனுக்கு திருவுக்கு அப்படின்னு வந்து அதிர்ச்சியில் நின்று ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. அப்போ தான் என்ன நீ எப்படி எங்கே ஒன்றா அன்னைக்கு மாலில் எவ்வளோ தூரம் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் நீ வந்து வரவே இல்லை, கடைசியில் என் வீட்டில் எப்படி அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் திவ்யா அக்கா தான் வந்து உங்கள் அம்மாவை கவனிக்க கொண்டு விட்டுருக்காங்க, ஆனால் இது உங்கள் வீடுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து சொல்ல நேரமே நம்ம கவிதா மறைஞ்சு நின்று பார்க்குறத வந்து நம்ம லட்சுமிக்கு வந்து பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து இந்த விட்டுறாங்க. சார் ரெண்டாவது வந்து நான் நீங்கள் டயர்டாக இருப்பீங்க, நான் இந்த காஃபியை குடிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்துல இருந்து நழுவி போகிறாங்க. என்னதோ ஒன்று தப்பாக இருக்குது இந்த திருவுக்கும் இந்த லட்சுமிக்கும், அப்படி என்ன உறவு இருந்துட போகிறது, இவனுக்கு திருவுக்கு ஏற்கனவே இவளை தெரியுதா அப்படின்னு வந்து அந்த இடத்துல என்னதோ இருக்கு, இவளுக்கு மேலே பொய் பழியை போட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு துரத்திடணும், அதுக்கு முன்னாடி இவ என்னத்தெல்லாமோ இந்த வீட்டில் உண்டு பண்ணி வச்சிட போறா, முக்கியமாக இந்த அம்பிகாவுக்கு வாழ்க்கை அழிஞ்சு போனோம், இவ வந்து காத்துருவா போல இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க நம்ம கவிதா. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம திரு வந்து தனியாக வந்து நம்ம லட்சுமியை சந்திக்கிறாங்க. அப்பதான் திவ்யாக்காவோட புருஷன் தான் நீங்க, கணவராக வரப்போறவர் தான் நீங்க அப்படின்னு வந்து எனக்கு இப்பதான் தெரிஞ்சுது. ஆனா என்னால உங்க வாழ்க்கைக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது, நான் உங்க அம்மாவை கவனிச்சுக்கிறேன், எனக்கு நீங்க வந்து கஷ்டத்துல நான் இருக்க நேரம், எனக்கு வயசானவர் தாலி கட்ட நேரம், நீங்க அதை தடுத்து நீங்க வந்து என் வாழ்க்கையை காப்பாத்திருக்கீங்க, அப்படி இருக்க நேரம் நான் உங்க வாழ்க்கைக்குள்ள வரமாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. என் நலனுக்காக உன் வாழ்க்கையை நான் அடிப்பணியை வைக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து லட்சுமி பார்த்து சொல்ல நேரம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க வந்து எனக்கு நன்மை தான் செய்திருக்கீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமி வந்து சொல்றாங்கங்க. இந்த சைடு பார்த்தா எதையாவது ஒரு பொருளை நம்ம வந்து இந்த லட்சுமி திருடிட்டா அப்படின்னு வந்து திருட்டு பழியை கட்டணும் அப்படின்னு வந்து அடுத்த கட்டமா வந்து கவிதா வந்து ஒரு ஸ்கெட்சை போடுறாங்கன்னு சொல்லலாங்க.